என் தாய்மொழி தமிழுக்கும் எனது தமிழ் மண்ணுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொலைத்து படித்திடடி பாப்பா என்று தமிழின் பெருமையை உலகறியச் செய்தவரான பாரதியை பற்றி பேச வந்துள்ளேன். எட்டயபுரம் மண்ணிலே பிறந்த தமிழ் மகன், தமிழ் தாய் பெற்றெடுத்த பெருங்கவிஞர், சுத கனல் பறக்கும் கவிதைகளாலே சுதந்திர வேட்கை ஊட்டிய தியாகி, பத்திரிகையாளர், கவிஞர் என் பன்முகம் கொண்டவர். bharathiyaar ஆங்கிலம், சமஸ்கிருதம், தெலுங்கு, ஹிந்தி என பல மொழிகளை கற்று தேர்ந்தவராக காணப்பட்டார். அவர் இவ்வாறா பிற மொழிகளை தமிழ் மொழியுடன் ஒப்பிட்டு பார்த்தபோது தமிழ் மொழியே சிறப்புமிக்க மொழி என்று உணர்ந்து யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று ப சொல்ல கூறுவதோடு மட்டுமில்லாமல் பல்வேறு புது கவிதைகளையும் படைத்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் பதினொன்றாம் தேதி இந்த உலகை விட்டு மறைந்தாலும் அனைத்து தமிழர்களின் மனதிலும் இவர் கவிதைகளால் நிறைந்திருக்கிறார். ஒரு சொல் கேளீர் சேமுரட வேண்டுமென்றில் தெருவெல்லாம் தமிழை செழிக்க செய்வீர் என்ற நம் bharathiyaar எல்லாரும் போற்றி இந்நாளில் வழங்கிடுவோமாக. நன்றி, வணக்கம்.
காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா நின்றன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா. பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா நின்றன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா. கேட்கும் மொழியெல்லாம் நந்தலாலா நின்றன் கீதம் இசை குதடா நந்தலாலா. கேட்கும் மொழியெல்லாம் நந்தலாலா நின்றன் கீதம் இசை குதடா நந்தலாலா. தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. நந்தலாலா நந்தலாலா. நன்றி.
சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே. என்னை களி தீர்த்தேன் உலகில் ஏற்றம் புரிய வந்தாய். என்னை களி தீர்த்தேன் உலகில் ஏற்றம் புரிய வந்தால். சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே. பிள்ளை கனியமுதே கண்ணம்மா பேசும் பொச்சித்திரமே. அள்ளி அணைத்திடவே என் உயிர் ஆடி வரும் தேனே. சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே. ஓடி வருகையிலே கண்ணம்மா உள்ளம் குளிருதடி. ஆடி திரிடல் கண்டால் உன்னை போய் ஆவிட்டால் விடடி. உச்சிதனை மோகம்தான் கருவம் ஓங்கி வளருதடி. மெச்சி உனை போரார் புகழ்ந்தான் மேனி சிலுக்குதடி. கன்னத்தில் முத்தமிட்டால், கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளம்தான் கல்வெறி கொள்ளுதடி. உன்னை தாழுவிடிலோ கண்ணம்மா உன் மட்டமாகுடடி. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. என் கண்ணில் பார்வை என்றோ கண்ணம்மா, என் கண்ணில் பார்வை என்றோ கண்ணம்மா, என் உயிர் நின்றதென்றோ, என் உயிர் நின்றதென்றோ, என் உயிர் நின்றதென்றோ. Thank you.